வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக தீபிகா சதீஷ். தலைப்புச் செய்திகள். பீகாரில் எழுபத்தி ஐந்து லட்சம் பெண்களின் வங்கிக் கணக்கில் தலா பத்தாயிரம் ரூபாய் செலுத்தும் திட்டம் தொடங்கி வைத்தார் பிரதமர் narendramodi. மனித குலத்தின் நாகரீக மேம்பாட்டில் கனிமங்கள் முக்கிய பங்காற்றுகின்றன. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பேச்சு. அறுபத்தி இரண்டு ஆண்டு கால சேவைக்கு பிறகு விமானப்படையிலிருந்து ஓய்வு பெற்றது மிக் இருபத்தொன்று போர் விமானம். இந்தியா ரஷ்யா உறவுக்கு பாலமாக இருந்ததாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் புகழாரம். காவிரியிலிருந்து தமிழகத்திற்கு இருபது புள்ளி இரண்டு இரண்டு டிஎம்சி தண்ணீர் திறக்க வேண்டும். கர்நாடக மாநிலத்திற்கு காவிரி மேலாண்மை ஆணையம் உத்தரவு. உலக உணவு இந்தியா உச்சி மாநாட்டில் ஒரு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்து. ஒன்பது லட்சம் வேலை வாய்ப்புகளை உருவாக்கும் என அமைச்சர் சிராக் பாஸ்வான் தகவல். பிரதமரின் கிசான் திட்டத்தில் இதுவரை இருபத்தி ஏழு லட்சம் விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் ஐநூற்று நாற்பது கோடி ரூபாய் செலுத்தப்பட்டுள்ளது. மத்திய வேளாண் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான். ரஷ்ய ராணுவத்தில் இந்தியர்கள் சேர வேண்டாம். வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் அறிவுறுத்தல். ஓட்டு வங்கிக்கான அரசாக தமிழக அரசு செயல்படுகிறது. பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் விமர்சனம். ஆசிய கோப்பை டி டுவெண்டி கிரிக்கெட் தொடர் இன்று இலங்கை அணியை எதிர்கொள்கிறது இந்தியா.
கோவை, நீலகிரி, தேனி, தென்காசி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் நாளை கனமழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். இனி விரிவான செய்திகள். முத்ரா திட்டம், ட்ரோன் தீதி பிரச்சாரம் உள்ளிட்டவை நாடு முழுவதும் உள்ள பெண்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி தந்திருப்பதாக பிரதமர் narendramodi கூறியுள்ளார். பீகாரில் எழுபத்தி ஐந்து லட்சம் பெண்களின் வங்கிக் கணக்கில் தலா பத்தாயிரம் ரூபாய் செலுத்தும் திட்டத்தை பிரதமர் narendramodi காணொலி மூலம் தொடங்கி வைத்து உரையாற்றினார். பெண்கள் வேலைவாய்ப்பை பெறும்போதும் சுயதொழில் தொடங்கும் போதும் அவர்களது கனவு நனவாவதாக கூறினார். இதற்கு மத்திய அரசின் பல்வேறு நலத்திட்டங்கள் கை கொடுப்பதாக குறிப்பிட்ட பிரதமர் narendramodi பெண்கள் நலன் சார்ந்த திட்டங்களையும் பட்டியலிட்டார். குறிப்பாக முத்ரா யோஜனா, ட்ரோன் தீதி பிரச்சாரம், இன்சூரன்ஸ் சகி பிரச்சாரம், வங்கி தீதி பிரச்சாரம் உள்ளிட்டவற்றின் பலன்கள் குறித்து எடுத்துரைத்தார்.
माताओं बहनों, केंद्र सरकार की मुद्रा योजना, ड्रोन दीदी अभियान, बीमा सखी अभियान, बैंक दीदी अभियान, ये भी आपके लिए रोजगार और स्वरोजगार के अवसर बढ़ा रही है। हमारा लक्ष्य है कि एक ही और हमारा एक ही लक्ष्य को लेकर के चल रहे हैं, आपके सपने पूरे हो, आपके परिवार के जो सपने हैं, आपके मन में आपके बच्चों का जो उज्जवल भविष्य है, उनको पूरा करने के लिए आपको ज्यादा से ज्यादा अवसर मिले।
சுயதொழில் மற்றும் வாழ்வாதார வாய்ப்புகள் மூலம் பெண்களுக்கு அதிகாரம் அளிப்பதை ஊக்குவிப்பதை இந்த திட்டம் நோக்கமாக கொண்டுள்ளது. திட்டத்தை தொடங்கி வைத்த பின் திட்டத்தின் பயனாளிகளுடனும் பிரதமர் மெய்நிகர் மூலம் உரையாடினார். நாடு முழுவதும் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட கருவிகளுடனான தொன்னூற்று எட்டாயிரம் நான்கு ஜி மொபைல் டவர்களை நாளை பிரதமர் திறந்து வைக்க உள்ளதாக தொலைத்தொடர்புத்துறை அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர், தங்களது தொலைத்தொடர்பு கோபுரங்கள் மூலம் இரண்டு கோடியே இருபது லட்சம் வாடிக்கையாளர்கள் சேவை பெறுவதாக கூறினார். இது முழுமையாக மென்பொருள் சார்ந்தது, நெட்வொர்க் கிளவுட் அடிப்படையிலானது என்ற மத்திய அமைச்சர், மேலும் இது எதிர்காலத்திற்கு தயாராக உள்ளது என்றும் மிக முக்கியமாக இது ஐந்து ஜிக்கு தடையின்றி மேம்படுத்தப்படும் என்றும் குறிப்பிட்டார்.
Narendra Modi ji will be unveiling two very, very important initiatives. The first, B S N L's four G stack, which will be rolled out tomorrow across close to ninety-eight thousand sites across the country. No part of India will be left untouched. And mind you, our four G towers and B T Ss are already serving twenty-two million customers across the length and breadth of our country.
Navaratri பண்டிகையொட்டி பிரதமர் narendramodi நாட்டு மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். நவராத்திரி பண்டிகையின் ஐந்தாம் நாள் வழிபாடு இன்று நடைபெறுகிறது. இதையொட்டி அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்த நாள் கடவுளின் கருணையால் அனைவருக்கும் மகிழ்ச்சி, செழிப்பு, நல் எதிர்காலம் ஆகியவற்றை கொண்டு வரட்டும் என வாழ்த்தியுள்ளார். மனிதகுல நாகரீக மேம்பாட்டில் கனிமங்கள் முக்கிய பங்காற்றுவதாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கூறியுள்ளார். தலைநகர் புதுதில்லியில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் புவி அறிவியலில் பல்வேறு துறைகளில் புரிந்த சாதனைகள் மற்றும் சிறந்த பங்களிப்புகளுக்காக இருபது விஞ்ஞானிகளுக்கு தேசிய புவி அறிவியல் விருதுகளை அவர் வழங்கி கௌரவித்தார். விழாவில் பேசிய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு புவி அறிவியல் துறையில் சிறப்பாக பங்களித்ததற்காக இந்த விருது வழங்கப்படுவதாக கூறினார். புவி அறிவியலாளர்களின் பங்கு வெறும் சுரங்கத்துறையோடு நின்றுவிடாமல் புவி சுற்றுச்சூழல் நிலைத்தன்மையை ஏற்படுத்துவதிலும் தாக்கத்தை உருவாக்கும் என குறிப்பிட்டார். கனிம பொருட்களை மதிப்புக்கூட்டு பொருளாக மாற்றுவதற்கு தொழில்நுட்ப மேம்பாடு அவசியம் என்றும் அவர் தெரிவித்தார். செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி இந்த துறையில் புத்தாக்கத்தையும் நிலைத்தன்மையும் ஏற்படுத்த உறுதி பூண்டிருப்பதாகவும் திரௌபதி முர்மு குறிப்பிட்டார். இந்த விழாவில் மத்திய நிலக்கரி மற்றும் சுரங்கத்துறை அமைச்சர் கிஷன் ரெட்டி மற்றும் இணையமைச்சர் சதீஷ் சந்திர தூபே ஆகியோர் கலந்து கொண்டனர். மேற்குவங்க மாநிலத்தை அமைதியான, பாதுகாப்பான மற்றும் வளமான மாநிலமாக மாற்ற மக்கள் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா வலியுறுத்தியுள்ளார். கொல்கத்தாவில் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை கௌரவிக்கும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த லேசர் ஒளி நிகழ்ச்சியில் அவர் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது பேசிய அமித் ஷா மத்திய அரசின் பல்வேறு நலத்திட்டங்கள் குறித்து எடுத்துரைத்தார். உலகளாவிய உணவு திட்டத்தில் நம்பகத்தன்மையை ஏற்படுத்த உணவு பாதுகாப்பு அவசியம் என்று மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் ஜே பி நட்டா வலியுறுத்தியுள்ளார். தில்லியில் உலகளாவிய உணவு கட்டுப்பாட்டை ஒழுங்குபடுத்தும் உச்சி மாநாட்டில் உரையாற்றிய அவர், நோயில்லா எதிர்கால சந்ததியை உருவாக்க ஏதுவாக ஆரோக்கியமான உணவு பழக்கங்களை கையாளுமாறு மத்திய அரசு தொடர்ந்து வலியுறுத்தி வருவதை சுட்டிக்காட்டினார். உணவு பாதுகாப்பை உறுதிப்படுத்த மத்திய மாநில அரசுகள் மேற்கொண்டு வரும் கூட்டு முயற்சிக்கு இந்த மாநாடு பிரதான தளமாக திகழ்வதாகவும் கூறினார். உணவு முறைகளை தற்சார்புடையதாக மாற்ற உலகளாவிய ஒத்துழைப்பு தேவை என்றும் ஜே பி நட்டா வலியுறுத்தினார்.
புதுதில்லியில் நடைபெற்ற உலக உணவு இந்தியா உச்சி மாநாட்டில் ஒரு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியிருப்பதாக மத்திய உணவு பதப்படுத்துதல் துறை அமைச்சர் சிராக் பாஸ்வான் கூறியுள்ளார். புதுதில்லியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த ஒப்பந்தத்தின் மூலம் ஒன்பது லட்சம் வேலைவாய்ப்புகள் நாடு முழுவதும் உருவாக்கப்படும் என்றார். உணவு பதப்படுத்துதல் துறை முன்னெப்போதும் இல்லாத வகையில் வளர்ச்சி கண்டிருப்பதாகவும் அத்துறையின் தயாரிப்புகளை காட்சிப்படுத்த இந்த உச்சி மாநாடு வாய்ப்பாக அமைந்ததாகவும் குறிப்பிட்டார். சிறிய இடைவேளைக்கு பின் செய்திகள் தொடரும்.
மனதின் குரல், மக்களின் குரல், போராட்டங்களில் தொடங்கி வெற்றிகளை அடைந்த கதை, சொல்லப்படாத பாரம்பரியங்கள், புதிய பாரதத்திற்கான நம்பிக்கை. மாதத்தின் கடைசி ஞாயிற்றுக்கிழமைக்கான ஆர்வமிகு காத்திருப்பு. மலாயா மலை முதல் விந்தியம் வரை, பிரம்மபுத்திரா பள்ளத்தாக்கு முதல் பரந்து விரிந்த இமயம் வரை பிரதம மந்திரியுடன் மனதின் குரல். இந்த மாதம் இருபத்தெட்டாம் தேதி முற்பகல் பதினோரு மணிக்கு மனதின் குரல் ஆகாஷ்வாணி மற்றும் தூர்தர்ஷனின் அனைத்து அலைவரிசைகளிலும் மற்றும் பிரசார் பாரதியின் வேவ்ஸ் ஓடிடி தளத்திலும் நேரலையில் காணலாம். இது தவிர ஆகாஷ்வாணி மற்றும் தூர்தர்ஷனின் யூடியூப் அலைவரிசைகள், பிரசார் பாரதியின் நியூஸ் ஆன் ஏர் செயலியில் நேரலையாக இடம்பெறும். நினைவிருக்கட்டும், இந்த மாதம் இருபத்தெட்டாம் தேதி முற்பகல் பதினோரு மணிக்கு மனதின் குரல்.
உங்களுக்கு இந்த விஷயம் தெரியுமா? மத்திய அரசு தையல் மிஷின்.
தொடர்கின்றன. பிரதமரின் கிசான் திட்டத்தில் இதுவரை இருபத்தி ஏழு லட்சம் விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் ஐநூற்று நாற்பது கோடி ரூபாய் செலுத்தப்பட்டிருப்பதாக மத்திய வேளாண் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். பிரதமரின் கிசான் சம்மான் நிதி திட்டத்தின் கீழ் இருபத்தி ஓராவது தவணைத் தொகையை அவர் காணொலி காட்சி வாயிலாக இன்று விடுவித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய சிவராஜ் சிங் சௌஹான், மொத்தம் இரண்டு புள்ளி ஏழு லட்சம் பெண் விவசாயிகளும் இந்த திட்டத்தின் கீழ் பயனடைந்திருப்பதாக கூறினார். இந்த தவணைத் தொகை விடுவிப்பின் போது அண்மையில் பெய்த கனமழை மற்றும் நிலச்சரிவால் மோசமாக பாதிக்கப்பட்ட ஹிமாச்சல பிரதேசம், பஞ்சாப் மற்றும் உத்தராகண்ட் மாநில விவசாயிகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டதாக கூறினார். இந்த தொகை இயற்கை பேரிடரினால் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் மீண்டு வர உதவும் எனவும் சிவராஜ் சிங் கூறினார். இந்தியா ரஷ்யா உறவுக்கு பாலமாக மிக் இருபத்தொன்று விமானம் இருந்ததாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் புகழாரம் சூட்டியுள்ளார்.
இந்திய விமானப்படைக்கு சொந்தமான மிக் இருபத்தி ஓரு ரக போர் விமானங்களுக்கு சண்டிகர் விமானப்படை தளத்தில் இன்று வழியனுப்பு விழா நடைபெற்றது. இதில் உரையாற்றிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஓராம் ஆண்டு இந்தியா பாகிஸ்தான் போர் உள்ளிட்ட பல்வேறு காலங்களில் மிக் இருபத்தொன்று தனது திறமையை நிரூபித்ததாக கூறினார். தனது பணிக்காலம் முழுவதும் மிக் இருபத்தொன்று விமானம் பல்வேறு நிலைகளில் சேவையாற்றியதாக தெரிவித்தார். மிக் இருபத்தொன்று விமானத்தில் பணியாற்றிய விமானிகள், தொழில்நுட்புணர்கள், பொறியாளர்கள் ஆகியோருக்கு பாராட்டு தெரிவித்தார்.
उन्नीस सौ इकहत्तर का वार भला कौन भूल सकता है। मिग इक्कीस ने पाकिस्तान के साथ युद्ध के दौरान विपरीत परिस्थितियों में जिस दिन ढाका के गवर्नर हाउस पर हमला किया, उसी दिन उस युद्ध के परिणाम की रूपरेखा तय कर दी गई। इसके अलावा भी इसके लंबे इतिहास में अनेक ऐसे मौके आए जब मिग इक्कीस ने अपनी डिसाइसिव कैपेसिटी साबित की है। साथियों, कोई भी ऐतिहासिक मिशन हो, हर बार मिग इक्कीस ने तिरंगे का सम्मान बढ़ाया है। इसलिए यह फेयरवेल हमारी कलेक्टिव मेमोरीज का भी है और हमारे नेशनल प्राइड का भी है और इस जर्नी का भी है जिसमें करेज, सैक्रिफाइस और
கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு இந்திய விமானப்படையில் மிக் இருபத்தி ஒரு ரக போர் விமானங்கள் சேர்க்கப்பட்டன. இதுவரை சுமார் ஆயிரத்தி இருநூறு மிக் இருபத்தொன்று போர் விமானங்கள் நம் நாட்டை காக்கும் பணியை செய்து வந்தன. கார்கில் போர் முதல் கடைசியாக நடந்த ஆபரேஷன் சிந்தூர் வரை நாட்டின் எல்லையை காக்க இவை குறிப்பிடத்தக்க பணியாற்றியிருக்கின்றன. கடைசி முறையாக ஆறு மிக் இருபத்தி ஒரு ரக போர் விமானங்கள் விமானப்படை தளபதி ஏ பி சிங் தலைமையிலான குழுவினரால் சண்டிகர் வான்பரப்பில் பறக்கவிடப்பட்டன. தரையிறங்கும் போது அவற்றுக்கு வாட்டர் சல்யூட் மரியாதை அளிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு இந்திய விமானப்படை தளத்தில் மிக் இருபத்தி ஒரு ரக விமானங்கள் இணைக்கும் நிகழ்வானது இதே சண்டிகரில்தான் நடைபெற்றது. அறுபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கும் மேலாக போர் விமானமாக வானில் வட்டமடித்து வந்த மிக் இருபத்தி ஒரு ரக விமானங்கள் இன்றுடன் விடைபெற்றன. இதன் மூலம் இன்று இந்திய விமானப்படையிலிருந்து ஒரு சகாப்தம் முடிவுக்கு வந்துள்ளது.
கடல்சார் நிதி தேவைகளுக்காக இருபதாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் கடல்சார் நிதி உருவாக்கப்பட்டுள்ளது என்று மத்திய துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து, நீர்வழிப்பாதைகள் துறை அமைச்சர் சர்பானந்த சோனோவால் தெரிவித்தார். சென்னை அருகே உத்தண்டியில் உள்ள இந்திய கடல்சார் பல்கலைக்கழகத்தின் பத்தாவது பட்டமளிப்பு விழாவில் மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கினார். தொடர்ந்து பேசிய அவர், இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான தொலைநோக்கு பார்வையை அடைய சீர்திருத்தம், செயல்திறன் மற்றும் மாற்றம் என்ற தொலைநோக்கு பார்வையுடன் மத்திய அரசு செயல்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளார். கடற்படையினர் மற்றும் கடல்சார் துறை பணியாளர்களை உருவாக்கும் முதல் மூன்று நாடுகளில் இந்தியாவும் ஒன்றாக மாறியுள்ளது என்று அவர் கூறினார். பிரதமர் narendramodi யின் தலைமையில் நாட்டில் கப்பல் போக்குவரத்து உட்கட்டமைப்பில் மேற்கொள்ளப்பட்ட முக்கிய சீர்திருத்தங்களை எடுத்துரைத்த அவர், உள்நாட்டு நீர்வழிகள் மிகப்பெரிய வளர்ச்சியை கண்டுள்ளன என்று தெரிவித்தார். ரஷ்ய ராணுவத்தில் சேர வேண்டாம் என இந்தியர்களுக்கு வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் அறிவுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அமெரிக்காவிலிருந்து இரண்டாயிரத்து நானூற்று பதினேழு இந்தியர்கள் கடந்த ஜனவரி மாதம் முதல் தற்போது வரை திரும்ப அழைத்து வரப்பட்டிருப்பதாக கூறினார். ரஷ்ய ராணுவத்தில் சேர அழைப்பு விடுக்கப்படுவதாகவும் இந்த அழைப்பை ஏற்க வேண்டாம் எனவும் இந்தியர்களுக்கு ரந்தீர் ஜெய்ஸ்வால் அறிவுறுத்தினார். அங்கு தற்போதுள்ள சூழல் வாழ்வாதாரத்திற்கு ஆபத்தாக அமையும் என்பதால் இந்த வாய்ப்பை தவிர்க்குமாறும் கேட்டுக்கொண்டார். இறக்குமதி பொருட்களுக்கு அமெரிக்கா விதித்துள்ள நூறு சதவீத வரி குறித்த கேள்விக்கு இந்த விவகாரத்தை இந்தியா கண்காணித்து வருவதாகவும் அதன் தாக்கங்கள் குறித்து பரிசீலித்து வருவதாகவும் குறிப்பிட்டார். சிறிய இடைவேளைக்கு பின் செய்திகள் தொடரும். காவிரியில் இருபது புள்ளி இரண்டு இரண்டு டிஎம்சி தண்ணீரை திறக்க கர்நாடக அரசுக்கு காவிரி நீர் மேலாண்மை ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. புதுதில்லியில் காவிரி நீர் மேலாண்மை ஆணையத்தின் நாற்பத்தி நான்காவது கூட்டம் அதன் தலைவர் எஸ் கே ஹால்தார் தலைமையில் இன்று நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு உறுப்பினரும் அரசு செயலாளருமான ஜெயகாந்தன், காவிரி தொழில்நுட்ப குழுமம் மற்றும் பன்மாநில நதிநீர் பிரிவு தலைவர் சுப்பிரமணியம் ஆகியோர் சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து காணொலி காட்சி வாயிலாக கலந்து கொண்டனர். இதில் பேசிய தமிழ்நாடு உறுப்பினர் ஜெயகாந்தன், மேட்டூர் அணையின் நீர் இருப்பு தொன்னூற்றி இரண்டு புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் ஐந்து டிஎம்சியாக உள்ளது என்றும் நீர்வரத்து வினாடிக்கு எட்டாயிரத்து நானூற்று பத்தொன்பது கன அடியாக உள்ளது என்றும் அணையிலிருந்து வினாடிக்கு ஒன்பதாயிரத்து முப்பத்து மூன்று கன அடி நீர் திறந்துவிடப்படுகிறது என்றும் தெரிவித்தார். மேலும் கர்நாடக அணைகளின் நீர் இருப்பு மற்றும் நீர்வரத்து கணிசமாக அளவு தொடர்ந்து வருவதால் தமிழகத்திற்கு அக்டோபர் மாதம் வழங்க வேண்டிய நீர் அளவான இருபது புள்ளி இரண்டு இரண்டு டிஎம்சி நீரை உச்சநீதிமன்ற ஆணையின்படி கர்நாடக அரசு திறக்க வேண்டும் என ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. இந்திய தர நிர்ணய அமைவனத்தின் சென்னை கிளை சார்பில் செயற் பங்காளர் மாநாடு புதுச்சேரியில் நடைபெற்றது. இதில் அரசு அதிகாரிகள், தொழில் முனைவோர்கள், கல்வியாளர்கள், தன்னார்வ அமைப்பினர் மற்றும் சுற்றுச்சூழல் பிரதிநிதிகள் கலந்து கொண்டு நிலைத்த வளர்ச்சி மற்றும் ஒட்டுமொத்த முன்னேற்றத்திற்கான தரநிலைகளின் பங்கு குறித்தும் கூட்டணிகளை வலுப்படுத்துவதற்கான வழிகளையும் விரிவாக விவாதித்தனர். இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பேசிய புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், சம்பந்தப்பட்ட துறைகளில் தரநிலைகளை முதன்மையான கருவியாக பயன்படுத்தினால் மட்டுமே உண்மையான முன்னேற்றத்தை நோக்கி நகர முடியும் என தெரிவித்தார். மேலும் பல்கலைக்கழகங்களில் உருவாகும் கண்டுபிடிப்புகள் சிறு குறு தொழில்துறையினரை சென்றடைய வேண்டும் என கூறினார். தொடர்ந்து பிஐஎஸ் சென்னை கிளை தலைவர் தயானந்த் பேசுகையில் பல்வேறு துறைகளில் தரம், பாதுகாப்பு மற்றும் நிலைத்தன்மையை மேம்படுத்த இணைந்து செயல் திட்டங்களை உருவாக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள கல்லூரி சாலைக்கு நடிகர் ஜெய்சங்கர் சாலை என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. திரைத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி சேவையாற்றிய பிரபலங்களின் பெயர்களை சாலைகளுக்கு வைக்கும் நடைமுறை செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக நடிகர் ஜெய்சங்கர் வசித்த நுங்கம்பாக்கம் கல்லூரி சாலைக்கு நடிகர் ஜெய்சங்கர் சாலை என பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இதேபோன்று மந்தவெளிப்பாக்கம் ஐந்தாவது குறுக்கு தெருவுக்கு எஸ் வி வெங்கட்ராமன் தெரு என பெயர் சூட்டப்பட்டுள்ளது. நாடக நடிகரும் முதல் தொலைக்காட்சி தொடர் தயாரிப்பாளருமான எஸ் வி வெங்கட்ராமன் அரிமா சங்கத்தில் பல முக்கிய பொறுப்புகளை வகித்தவராவார். இவ்விரு பெயர் சூட்டப்பட்ட சாலைகளின் பலகைகளை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இருந்தபடி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். தமிழ்நாட்டில் போதைப் பொருள் இல்லாத இடமே கிடையாது என்று கூறியுள்ள எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, திமுக நிர்வாகிகள் அதில் சம்பந்தப்பட்டுள்ளார்கள் என்றும் அவர்கள் உடந்தையாக இருப்பதால் தான் தமிழகத்தில் போதைப் பொருட்களை திமுக அரசு தடை செய்யவில்லை என்றும் குற்றம் சாட்டினார். கரூர் வேலுசாமிபுரம் பகுதியில் பரப்புரை மேற்கொண்ட அவர், தமிழ்நாட்டில் நடைபெற்று வரும் ஊழல் ஆட்சிக்கு முடிவு கட்டக்கூடிய தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்றார். திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு போதைப்பொருள் விற்பனை அமோகமாக நடைபெற்று வருவதாக கூறிய எடப்பாடி பழனிசாமி, ஸ்டாலின் ஆட்சிக்கு முடிவு கட்டுவது போதைப் பொருள்தான் என மக்கள் முடிவு செய்துவிட்டார்கள் என்றார்.
பத்திரிகையில செய்தி வந்திருக்குது. மேலும் நாற்பதாயிரம் கோடி ஊழல் நடைபெற நடைபெற்றிருக்கும் என்று அங்கே செய்தியில வெளியிட்டிருக்கிறாங்க. அதுவும் அப்படியே பெண்டிங்கில் இருக்குது. அதுவும் விசாரணை மேற்கொள்ளப்படும். அண்ணா திமுக ஆட்சிக்கு பிறகு முறையா விசாரணை மேற்கொள்ளப்பட்டு அதில் தவறு இருக்கிற பட்சத்தில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும்.
தமிழ்நாட்டில் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டில் ஒன்று புள்ளி ஆறு எட்டு லட்சம் லிட்டர் பால் கொள்முதல் அதிகரித்துள்ளதாக மாநில பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் தெரிவித்துள்ளார். சென்னையில் நடந்த ஆய்வுக் கூட்டத்தில் பேசிய அமைச்சர் மனோ தங்கராஜ், ஆவினுக்கு பால் வழங்கும் உற்பத்தியாளர்களுக்கு அறுநூற்று முப்பத்தி ஆறு கோடி ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்பட்டுள்ளது என்றார். ஆவினில் தயாரிக்கப்படும் இனிப்பு வகைகளின் தீபாவளி விற்பனையை கடந்த ஆண்டை காட்டிலும் அதிகரிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் அதிகாரிகளை கேட்டுக்கொண்டார். வாக்கு வங்கி அரசாக திமுக அரசு திகழ்வதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் விமர்சித்துள்ளார். திருநெல்வேலியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டிருப்பதாக கூறினார். போதைப்பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த தவறிய திமுக அரசு நிரந்தர பணி வழங்குவதாக வாக்குறுதி அளித்துவிட்டு அனைத்தையும் ஒப்பந்த அடிப்படையில் மாற்றி வாக்காளர்களை ஏமாற்றியிருப்பதாகவும் குற்றம் சாட்டினார்.
இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு சரியில்லாத ஒரு சூழ்நிலை. கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, கவி கம்பன் பிறந்த தமிழ்நாடு, நமது எல்லா வகையான சாஸ்திரங்களும் நிரம்பிய தமிழ்நாடு. ஆனால் நீ கல்வியில் இவ்வளோ தூரம் பிங்கி பின்தங்கி இருக்குங்கிறது எதை சொல்லுதுன்னாக்கி, இவங்களுடைய சுய விளம்பரத்துக்காக பள்ளிக்கூடத்தையே லீவ் விட்டுட்டு பள்ளிக்கூடத்தை லீவ் விட்டுட்டு மாணவர்களெல்லாம் போக சொல்லிட்டு இவங்க அவங்களுடைய விளம்பர பலகையெல்லாம் வச்சு இன்னைக்கு நடத்திட்டு இருக்காங்க. இப்படி தான் இவங்களுடைய கல்வி நடந்துட்டு இருக்கு.
சொல்றாரு.
அது மாண்புமிகு தமிழக முதல் முதலமைச்சர் மட்டும்தான் சொல்லிட்டு இருக்கார். பத்திரிகையில் நீங்கள்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா எவ்வளவு காலி பணியிடங்கள் இருக்குது தமிழ்நாட்டில். வந்து பள்ளிக்கூடங்களில் வந்து கிட்டத்தட்ட நாலாயிரத்துக்கு மேலே காலி பணியிடங்கள் இருக்குது. உயர்கல்வியில் கொஞ்சம் இப்போ நிரப்பிட்டு அது பிறகு வெறும் வார்த்தைகளால் தான் இருக்கே தவிர இன்னைக்கு நடைமுறையில் எந்த விதமான நன்மையும் தமிழகத்திற்கு.
சிஎஸ்ஐஆர் கண்டுபிடிப்புகள் மாணவ மாணவிகளுக்கு உந்துதலாக இருக்கும் என்று மூத்த விஞ்ஞானி பாரிவள்ளர் தெரிவித்துள்ளார். சென்னை தரமணியில் உள்ள கட்டுமான பொறியியல் ஆராய்ச்சி நிறுவனத்தில் சிஎஸ்ஐஆர் எண்பத்து நான்காவது நிறுவன தினம் கொண்டாடப்பட்டது. இதில் நூற்றி இருபத்தி ஐந்து விஞ்ஞானிகள் தங்களது கண்டுபிடிப்புகளை பொதுமக்கள் பார்வைக்கு வைத்துள்ளனர். இவற்றை பொதுமக்கள், பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள், தொழில் முனைவோர் பார்வையிட்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், தொழில் முனைவோர்கள் அவர்களது நிறுவனத்திற்கு தேவையான உபகரணங்களை தங்களிடம் பெற்றுக்கொள்ளலாம் என பேசினார்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி பத்து ஸ்ட்ரக்சரல் ரிசர்ச் சென்டருடைய பத்து லேப் இருக்குது. அது இல்லாமல் ரீஜனல் சென்டர் ஒரு அஞ்சு லேப் இருக்குது. அவங்க வந்து நம்ம நேரடியாக என்னென்ன பண்ணுறாங்கிறத லைவ் டெமான்ஸ்ட்ரேஷன் இருக்குது. இல்லைன்னா அவங்க பண்ணுற ஆர்என்டி ஆக்டிவிட்டி, அதில் என்னென்ன ஆக்டிவிட்டி பண்ணுறோம் அது எல்லாமே நம்ம நேரடியாக தெரிஞ்சுக்கலாம். நேரடியாக அந்த ஆராய்ச்சி பண்ணுற சயின்டிஸ்ட் அவங்கள அவங்க அவங்கள தொடர்பு கொண்டு நேரடியாக தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவங்களுடைய சந்தேகத்தை கேட்டுக்கலாம். அதை வச்சு அவங்க ஃபர்தராக இப்போ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்னால் அவங்க ப்ராஜெக்ட் பண்ணுறது அது எல்லாமே இது வந்து ஒரு உந்து சக்தியாக இருக்கும்.
சிறிய இடைவேளைக்கு பின் செய்திகள் தொடரும்.
உங்களுக்கு இந்த விஷயம் தெரியுமா? மத்திய அரசு தையல் மிஷின் மேல ஜிஎஸ்டி குறைச்சிருக்கு.
நிஜமாவா? நாங்க கூட சொந்தமாவே மிஷின் வாங்கிக்கலாமா?
அப்போ செலவு குறையறதுனால கம்மி விலையிலேயே வாங்கலாம்.
அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு மிஷின் மேல ஐநூறுல இருந்து ஆயிரம் ரூபாய் குறையுது.
சேமிப்பு செய்யறதால தைரியமும் தன்னம்பிக்கையும் பெருகும்.
தொடர்வது மாநில செய்திகள். ஸ்ரீவில்லிபுத்தூர் வனப்பகுதியில் சாம்பல் நிற அணில்கள் சரணாலயம் மற்றும் ஸ்ரீவில்லிபுத்தூர் மேகமலை புலிகள் சரணாலயம் ஆகிய இரண்டு சரணாலயங்கள் உள்ளன. இந்த அடர்ந்த வனப்பகுதியில் யானை, புலி, சிறுத்தை, மிளா, மான், காட்டெருமை, காட்டுப்பன்றி உள்ளிட்ட ஏராளமான வனவிலங்குகள் உள்ளன. மேலும் இப்பகுதியில் பல அரிய வகை மூலிகை செடிகளும் ஏராளமாக உள்ளன. இந்நிலையில் செண்பகத்தோப்பு அழகர் கோவில் அருகே மருதடி பீட், கன்னிமார் ஊத்து பீட் ஆகிய பகுதியில் காட்டுத்தீ பற்றி தீ மளமளவென எரிந்து வருகிறது. திடீரென பற்றி எரிந்த காட்டுத்தீயால் பல அரிய வகை மூலிகைகளும் வனவிலங்குகளும் பாதிக்கும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. மூன்றாவது நாளாக பற்றி எரிந்து வரும் காட்டுத்தீயை வனத்துறையினர் மற்றும் வேட்டை தடுப்பு காவலர்கள் இரண்டு குழுக்களாக பிரிந்து தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
ஆ வணக்கம் வணக்கம். கேட்குதா? வணக்கம் ஜெகநாத். ஹலோ, கேட்குதா?
நாகப்பட்டினத்தில் உள்ள கோஆப்டெக்ஸ் விற்பனை நிலையத்தில் தீபாவளி சிறப்பு விற்பனையை மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார்.
ஹலோ. ஆ கேட்குது கேட்குது சார். உங்கள் உங்களுடைய சத்தம் கேட்குது.
இங்கு புதிய வடிவமைப்புடன் கூடிய கோவை மென்பட்டு புடவை வகைகள், காஞ்சிபுரம், ஆரணி, திருபுவனம் பட்டுப்புடவைகள், கோவை கோரா காட்டன் சேலைகள், கூரை நாடு புடவைகள் ஆகியவை விற்பனைக்காக கொண்டு வரப்பட்டுள்ளது.
கொஞ்சம் அப்படியே ஃப்ரீஸாக இருக்குது. ஹலோ ஹலோ
தீபாவளி சிறப்பு தள்ளுபடி வசதியுடன் அரசு ஊழியர்களுக்கு தவணை முறை கடன் விற்பனை வசதியும் செய்யப்பட்டுள்ளதாக கூறினார்.
ஹலோ, வாய்ஸ் கேட்குதுல்ல? ஆ.
நாமக்கல் மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையின் சார்பாக செப்டம்பர் இருபத்தி மூன்று முதல் செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை சர்வதேச காது கேளாதோர் தினம் மற்றும் இந்திய சைகை மொழி வாரம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் துர்கா மூர்த்தி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதில் மாற்றுத்திறனாளிகள், அரசு அலுவலர்கள், கல்லூரி மாணவ மாணவிகள் என நூறு பேர் கலந்து கொண்டனர். இப்பேரணியானது பழைய அரசு தலைமை மருத்துவமனையில் தொடங்கி மணிக்கூண்டு பேருந்து நிலையம் வரை சென்று மீண்டும் மருத்துவமனையை அடைந்தது. தொடர்ந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் துர்கா மூர்த்தி சைகை மொழியில் அவர்களுடன் கலந்துரையாடினார்.
விழுப்புரம் மாவட்டம் நீர் ஆதாரத்தின் முக்கிய நதியான தென்பெண்ணை ஆற்றில் தளவானூர் என்ற இடத்தில் ஏற்கனவே கட்டப்பட்டிருந்த அணை வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டது. இதனால் அணையை புனரமைக்கும் பணி எண்பத்து நான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் துவக்கப்பட்டுள்ளது. மாவட்ட ஆட்சியர் ஷேக் அப்துல் ரஹ்மான், சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமணன் பூமி பூஜை செய்து கட்டுமான பணிகளை துவக்கி வைத்தனர். இந்த தடுப்பணை மூலம் எண்ணூற்று ஐம்பத்தி ஐந்து ஹெக்டேர் நிலங்கள் பாசன வசதி பெறும். ஒன்றரை ஆண்டு காலத்திற்குள் இந்த பணிகளை முடிப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்று எம் எல் ஏ லட்சுமணன் தெரிவித்தார். சேலம் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலகத்தின் சார்பில் சர்வதேச சைகை மொழி தினத்தையொட்டி விழிப்புணர்வு பேரணி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதன்படி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திலிருந்து புறப்பட்ட இந்த பேரணியை மாவட்ட ஆட்சித்தலைவர் பிருந்தா தேவி கொடியசைத்து துவக்கி வைத்தார். விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தியபடி புறப்பட்ட இந்த பேரணி அப்பகுதியின் முக்கிய வீதிகள் வழியாக சென்று மீண்டும் ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் நிறைவு பெற்றது. இந்த விழிப்புணர்வு பேரணியில் செவித்திறன் குறைபாடுடைய மாணவ மாணவிகள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டும் மையம் மற்றும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் காஞ்சிபுரம் மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் இன்று நடைபெற்றது. இந்த முகாமில் இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். முகாமில் முன்னணி நிறுவனங்கள் கலந்து கொண்டு தங்களுக்கான மனிதவள தேவையை நேர்காணல் செய்தனர். நிறைவாக தேர்வு செய்யப்பட்ட எழுபத்தி எட்டு பேருக்கு காஞ்சிபுரம் மண்டல வேலைவாய்ப்புத்துறை துணை இயக்குநர் செந்தில்குமார் பணி நியமன ஆணைகளை வழங்கினார். ஆசிய கோப்பை டி டுவெண்டி கிரிக்கெட் தொடரில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் இந்தியா இலங்கை அணிகள் மோதுகின்றன. ஆசிய கோப்பைக்கான இருபது ஓவர் கிரிக்கெட் போட்டியின் சூப்பர் நான்கு தகுதிச் சுற்று ஆட்டங்கள் தற்போது நடைபெற்று வருகின்றன. துபாயில் இன்று இரவு எட்டு மணிக்கு தொடங்கும் பதினெட்டாவது போட்டியில் இந்திய அணி இலங்கை அணியை எதிர்கொண்டு விளையாட உள்ளது. நேற்றிரவு துபாயில் நடைபெற்ற ஆட்டத்தில் பாகிஸ்தான் அணி பதினோரு ரன் வித்தியாசத்தில் பங்களாதேஷை வீழ்த்தி இறுதிப் போட்டிக்குள் நுழைந்துள்ளது. ஏற்கனவே இந்தியா இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றுள்ள நிலையில் வரும் ஞாயிற்றுக்கிழமை துபாயில் நடைபெறும் இறுதிப் போட்டியில் இந்தியா பாகிஸ்தான் அணிகள் மோதுகின்றன. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மீண்டும் செய்திகள் இரவு பத்து மணிக்கு. வணக்கம்.